வணக்கம். நேத்தே கார்த்திகை திதி இல்லையா? இன்றைக்கும் கூட மதியம் வரைக்கும் இருந்துச்சு. இது வந்து இந்த முருகன் கார்த்திகைக்கும் முருகனுக்கும் சம்மந்தம் உண்டு இல்லையா? கார்த்திகை கார்த்திகை தானே முருகன். இது வந்து இந்த திருச்செந்தூர் முருகன் சிலையை பற்றி பல கதைகள், கண்ணா பின்னான்னு உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாமல் நிறைய அந்த சிலையை பற்றின கட்டுக்கதைகள் நிறைய. அதில் வந்து நான் படித்த நான் கேட்ட ஒரு கதை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டச்சுக்காரர்கள் வந்து காயல்பட்டினத்தில் இருந்ததாகவும், இது வந்து பக்கம், அது திருச்செந்தூருக்கு பக்கம் கடற்கரை இருக்கிற ஏரியா காயல்பட்டினம். அங்கே வந்து டச்சுக்காரர்கள் இருக்கிறதுக்கு நாயக்க மன்னர் திருமலை நாயக்க மன்னர் அனுமதி கொடுத்ததாகவும், அங்கே அவங்க இருந்தவங்க திருச்செந்தூர் வரைக்கும் முன்னேறி அதை அது வரைக்கும் கைப்பற்ற முனைந்ததாகவும், சிலையையும் அங்கே இருந்த சில பொருட்களையும் எடுத்துக்கிட்டு அவங்க கப்பலில் போனதாகவும் ஒரு கதை இருக்குது. அப்படி போகும்போது திருச்செந்தூர் முருகன் சிலையும் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு சூறாவளி காற்று மழை எல்லாம் அலை எல்லாம் கிளம்பி அவங்க படகு அலைக்கழிச்சிருக்குது. அதாவது ஒரு பயம், பயப்படுற மாதிரியான ஒரு சம்பவம் ஒரு உண்டாகி இருக்கு அவங்களுக்கு. அதனால அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த சிலையல் அதுங்க அங்கேருந்து எடுத்த பொருளெல்லாம் அந்த இடத்துல கடலில் போட்டுட்டு, அந்த எந்த இடத்துல கடலில் போயிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துல போட்டுட்டு போயிட்டதாக ஒரு வரலாறு. அப்புறம் வந்து அப்போ திருச்செந்தூர் முருகன் சிலை செய்யணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஸ்தபதி கிட்ட சொல்கிறாங்க. சொல்லி சொல்லியிருக்கிறதாக ஒரு இது அங்கே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சிலை செய்து சிலை செய்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த சிலை மு செய்து முடித்து திருச்செந்தூருக்கு கொண்டு வர்ற வழியில், அப்போல்லாம் நிறைய போக்குவரத்துக்கு பெரிய வசதியெல்லாம் கிடையாது இல்லையா? அதனால கஷ்டப்பட்டு கொண்டு வர்ற வழியில் இங்கே வந்து திருச்செந்தூரில் ஒரு பக் ஒரு பக்தருக்கோ யாருக்கோ கனவுல வந்து முருகன் வந்து கடலில் தான் இருக்கிற இடத்த காண்பிச்சு கொடுத்ததாக சொல்கிறாங்க. அங்கே வந்து போனால் அந்த கடலில் அந்த இடத்துல ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்கும் அப்படின்னு ஒரு அடையாளம் சொன்னதாகவும், அங்கே போய் பார்த்தப்போ அதே மாதிரியே இருந்து அந்த சிலை கிடைச்சதாகவுமே ஒரு வரலாறு. அந்த சிலை தான் முருகன் திருச்செந்தூரில் மறுபடி பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க அப்படின்னு கதை இருந்தது. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ட்விஸ்ட்டு என்னன்னா, எனக்கு அங்கே இருக்கிறவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் முருகனுங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். போகிறோம் வர்றோம். எனக்கு ச நான் சரியாக பார்க்கல வைக்கலன்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் பார்த்தாலும் திருப்தியே இல்லாமல் வர்றது உண்டு. அவ இங்கே இதில் ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. அந்த பக்கத்தில் ஒரு கோவில் வந்து சிவன் கோவில் இருக்குது. அங்கே நான் ஓயாமல் போயிருக்கேன். உங்களுக்கு கூட அதை வீடியோ போட்டிருக்கேன். அந்த கோவிலை பற்றி ஒரு தரம் மன வாய்ப்பா இதாகவே சொன்னேன், ஒரு தரம் வந்து வீடியோவே போட்டேன். அப்போ வந்து அங்கே பார்த்தீங்கன்னா சிவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் நடுவால ஒரு ஹால், பெரிய வளாகம். சிவன் சன்னதியிலிருந்து இறங்கி அவரை தரிசனம் பண்ணிட்டு இறங்கி அம்பாள் சன்னதிக்கு போகிற வழியில் நடுவில் ஒரு வளாகம். அங்கே வந்து இந்த பக்கம் வந்து மடப்பள்ளி இருக்குது. மடப்பள்ளிக்கு நேராக வந்து மூன்று முருகன் சன்னதி, ஒன்றும் இல்லை மூணு முருகன் சன்னதி இருக்குது. இந்த பக்கம் வந்து அம்பாள் சன்னதி வாசலை நோக்கி ஒரு சன்னதி, அதில் வந்து உற்சவர் ம தோற்றத்தில் உலோக ஐம்பொன் சிலையாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவர் வழி தெய்வ தெய்வ யானையோட முருகன் இருக்கார். அங்கேயும் யாரும் எதுவும் பூஜை புனஸ்காரம் செஞ்சதில்லை. போவாங்க, நின்று சாமி கும்பிடுவாங்க, திருநீறோ குங்குமம் எடுத்துட்டு வந்துடுறது. அப்படி இந்த சன்னிதானம் எங்கே இருக்குன்னா, இந்த இப்படி ஒரு நே சாய்வான கோட்டில் ஒரு சன்னதி இருக்குது. அந்த சன்னதிக்கு போனால் அது வந்து ஒரு கல்யாண முருகர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நானே போய் அங்கே வந்து வேண்டுதல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். அந்த அங்கே ஒரு முருகன் சன்னதி, அது எப்பவுமே கேட்டு பூட்டப்பட்டே இருக்கும். உள்ளக்க வந்து முருகன் வந்து வள்ளி தெய்வ யானையோட தான் இருக்கிறார். பூட்டியே இருக்கும், உள்ள விளக்கு எரியும். வெளியில நின்று சாமி கும்பிட்டு போவாங்க. சாமி கும்பிட்டுட்டு இப்படி திரும்பினோம்னா அங்கே ஒரு முருகன் சன்னதி. இப்போ இந்த ரெண்டு முருகன் சன்னதிலையும் பூஜை நடந்து நான் பார்த்ததே இல்லை. ஒன்று திறந்துருக்கும், ஒன்று பூட்டி இருக்கும். இன்னொன்று இதை சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா விஸ்தாரமாக ஒரு மயில் வந்து பெரிய மயில் சிலை வந்து முருகனை பார்த்த மாதிரி வெளியில இருக்கும். அப்புறம் உள்ளக்க வந்து சுவாமி இருக்காரு. அங்கே மட்டும் எப்பவுமே இது தீபாராதனை உண்டு.
அர்ச்சகர் இருப்பார். எத்தனை பேர் பின்ன ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போனாலும் தீபாராதனை காமிச்சு விபூதி பிரசாதம் கொடுக்கறது வழக்கம். இது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. இப்போ ஒரு விஷயம் எனக்கு தெரிய வந்தது என்னன்னா, திருச்செந்தூர்ல பிரதிஷ்டை செய்யறதுக்காக செய்ய சொன்னாங்க இல்லையா ஒரு முருகன் சிலை. அந்த சிலை வந்து இங்கே வந்து திருச்செந்தூர்ல முருகன் சிலை கடல்ல இருந்தது கிடைச்சு அங்க பிரதிஷ்டை பண்ணிட்டதுனால இதை வந்து இங்கே கொண்டாந்து வச்சதாக ஒரு க விஷயம் இப்ப நான் கேள்விப்பட்டேன். அப்படின்னா மூன்று முருகன் சன்னிதானங்கள் இருக்கு. ஆனா அங்க மட்டும் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டியது என்ன காரணம் என்ன? அப்போ வந்து அவ்வளவுக்கு அந்த அளவுக்கு திருச்செந்தூருக்கு போக வேண்டிய முருகன் இங்க வந்து ஆஹ் இருக்க ஆசைப்பட்ட ஒரு காரணம். அவங்க எங்கே இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அங்க இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அங்கதான் இருப்பாங்க. அப்போ அங்க பிரதிஷ்டை செய்ய வேண்டியவர் தான் இங்கேயே வச்சுட்டாங்க. அதனாலதான் அங்க வழிபாடு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி இருக்கு? இங்கே குறுக்குத்துறையில ஒரு முருகன் இருக்காரு. அவர் வந்து திருச்செந்தூருக்கெல்லாம் முன்னோடி. எங்க செய்ய வேண்டிய ஒரு நேர்த்திக்கடனையும் குறுக்குத்துறையில செய்யலாம். ஆனா குறுக்குத்துறையில செய்ய நேர்ந்துகிட்டதை வேற எங்கேயும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு, ஏன்னா முன்னோடியான கோவில் அப்படி திருச்செந்தூருக்கு முன்னோடியான கோவில்னு சொன்னாங்க ஏற்கனவே. நானும் அதை ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனா இப்ப நடந்ததுதான் எனக்கு பயங்கர ட்விஸ்டா இருந்துச்சு. இந்த ரெண்டு சன்னிதானத்துலயும் ஒண்ணுமே ஒரு இது தீபாராதனை காமிக்க கூட க இது இல்லையே, ஆனா அங்க மட்டும் ஸ்பெஷலா இருக்காங்களேன்னு கேட்டு பார்த்தப்போ இப்ப எனக்கு கிடைச்ச ஒரு நியூஸ் அது. அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன் நான். திருச்செந்தூர் போகணும்னா போகலாம், போக கொஞ்சம் இதாக தடையா இருந்துச்சுன்னா இங்கே போய் அவரை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்ட சந்தோஷம். போயிட்டு வரேன்.